பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த படத்தை பற்றி அத்தனை வரிகள், அத்தனை பாராட்டு வரிகள் எழுதி இந்த படத்தை கொண்டாடினவங்க எல்லாருக்கும் முதல்ல நன்றி. அதே சமயத்தில் உலகத்தில் எங்கேருந்தோ சின்ன சின்ன ஒரு ஒரு மூலைகள்ல இருந்து இந்த படத்தை பற்றி, இந்த படத்தை ரசித்து இந்த படம் என்ன தாக்கத்தை அவங்க மேலே ஏற்படுத்தியிருக்குன்னு தொடர்ந்து ஒரு மீம்ஸாகவும் பதிவுகளாகவும் ரீல்ஸாகவும் போட்டுட்டே இருக்கிற தமிழ் சினிமாவின் ரசிகர்கள் உங்கள் எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். தனித்தனியாக நன்றி சொல்ல முடியல, அவ்வளோ பேர் இந்த படத்தை பாராட்டியிருக்கீங்க, புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. இந்த படம் ஒத்துக்கிறதுக்கு மிகப்பெரிய ரீசன் என்னன்னா, இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் அருமையான படங்களை நமக்கு கொடுத்த முக்கியமான இயக்குநர்களும் நடிகர்களுக்கும் நன்றி சொல்லி ஆகணும். Balachander sir, K Viswanath sir, Balu Mahendra sir, Mahendran sir, Kamal sir, அவங்களாம் நம்ம சின்ன வயசுல அவங்க வந்து வெறும் உறவுகளை வச்சு கதைகள் பண்ணி பண்ணி அதை ரசிக்க வச்சு அதை தூங்க விடாம பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி படங்கள் நமக்கு கிடைக்காதான் நீ ஏங்குறப்போ அப்படி ஒருத்தர் கதை எழுதியிருக்காரு. அந்த கதையை எப்படி மிஸ் பண்றது? எனக்கு மெட்ராஸ் வெற்றி விழாவில் வந்து பத்திரிகை எல்லாரும் நான் சந்திச்சப்ப ஞாபகம் இருக்கு, நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து பண்ணுங்க, நீங்க பருத்தி வீரன்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்க பொழுதுபோக்கு படம் பண்ணுங்க, நல்ல படங்கள் தேர்ந்து பண்ணீங்கன்னு எனக்கு சொல்லியிருந்தீங்க, மறக்கவே மாட்டேன். அதுலேருந்து நான் என்னுடைய பாதையும் நான் தேர்ந்தெடுத்த படங்களும் உங்களுக்கு தெரியும். இந்த படம் வரும்போதும் இந்த படம் பண்ண வேண்டிய படம் இது வந்து இந்த படம் எவ்வளோ ஒரு உரையாடல்களை உருவாக்கியிருக்கு, எத்தனை பேர் ரிஃப்ளெக்ட் பண்ண வச்சிருக்கு. ஒரு கலை படைப்புக்கு முதல் நல்ல கலை படைப்புக்கு முதல் விஷயமே இந்த உரையாடல் ஏற்படுத்துறது, ஒரு விவாதத்தை ஏற்படுத்துறது தான். அப்படி அவ்வளோ விஷயங்களை வந்து இந்த படம் பேச வச்சிருக்குங்கிறதுக்கு இந்த படத்துடைய வெற்றி கூட மிகப்பெரிய முக்கியமான ரீசன். அப்படி சினிமாங்கிறது பொழுதுபோக்கு மட்டும் இல்லை, எல்லா கலை அம்சத்தையும் சேர்ந்த ஒரு கலைப்படைப்புன்னு காமிச்சிக்கிறதுக்கு எப்பாதான் நல்ல படங்கள் அமையும். அப்படி ஒரு படமாக தான் நான் பார்க்குறேன். அதே சமயத்தில் இன்னைக்கு ஒரு 30லேருந்து அபோவ் இருக்கிறவங்க, வாழ்க்கையில கொஞ்சமாவது கஷ்டத்தை பார்த்தவங்க, அவங்க எல்லாருக்கும் இந்த படம் நிச்சயம் புரியும்னு நம்பினேன். அண்டு இன்னைக்கு இருக்கிற ஒரு மன ஓட்டம் இருக்கு இல்லையா, ஒரு செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறமா ஒரு சமுதாயம் வளர்ந்துருக்கும், அவங்களோட எண்ண ஓட்டங்கள் வேறையா இருந்திருக்கும். அதுக்கப்புறமா இருந்தவங்களோட எண்ண ஓட்டங்கள் இருக்கு. நம்ம வந்து ஒரு தொழிலுக்காக வந்து சிட்டிக்கு வந்துட்டோம், அதுக்கப்புறம் பார்த்தா சொந்தங்களை விட்டு போயிடுறோம், நம்மளுடைய கலாச்சாரத்தை விட்டு போயிடுறோம், நம்மளுடைய சரித்திரத்தை மறந்துடுறோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம மனசுல ரொம்ப ஆழமா ஓடிட்டு இருக்கும். அது எல்லாத்தையும் எடுத்து கண் முன்னாடி நிற்க வச்ச மாதிரி இந்த கதை இருந்துச்சு. அப்போ இந்த கதையை பண்ணிடணும் அப்படின்னு தோணுச்சு. அது அதே ரியாக்ஷன் எல்லாருக்கிட்டையும் இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது சொன்னாரு, அன்பை விதைச்சிட்டோம்னா போதும்னு, அன்பு எல்லாருக்குமே இருக்கு, அதை வெளில கொண்டு வந்தா போதும். இது ஒரு ஃபேஷனபிளான விஷயம் கிடையாது. இன்னைக்கு வந்து கான்ட்ரவர்சி தான் எல்லாரும் அதிகமாக பார்ப்பாங்க, கான்ட்ரவர்சி பண்ணி போயிட்டு இருந்தாலும் முன்ன பின்ன தெரியாத ஒருத்தருக்கு ஒரு செஞ்ச உதவி, ஒரு சின்ன வீடியோ வந்து அதனோட வியூஸ் தான் இங்க ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அதை எடுத்துட்டு வந்து ஒரு கதையை எழுதியிருக்காரு, அதை எப்படியாவது பண்ணிடணும்னு ஆசைப்பட்டோம். அப்போ கூட்டிகிட்டு கொண்டு போய் கொடுத்தோம்னா தான் இந்த முழுமையா எந்த ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அழகாக வந்து சேரும்னு நம்பணும். அதுக்கேற்ற மாதிரி வந்து ராஜாக்கும் Karthi team work managers Senthil sir இவங்க எல்லாருக்கும் வந்து பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அப்படி கவனிச்சுட்டாங்க. எல்லாமே நைட் ஷூட்டு கூடயே இருந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அந்த ஷூட்டிங் கண்டினியூஸாக வந்து முடிஞ்சதுக்கு அந்த ப்ரொடக்ஷனுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸும் 96 ஒரு படத்தை ஏற்கனவே எல்லாருமே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. எல்லாரும் அவங்களோட ரசிகர்களாக இருக்கிறோம். ஆனால் திரும்ப அதே டீம் இன்னொரு படம் எடுக்கிறாங்கன்றப்போ அவங்க எல்லாரும் ஒரு குடும்பமாக உட்காந்து அந்த ஓனர்ஷிப் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும், நான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக சொல்லணும்னா எடிட்டிங் எடுத்துட்டோம்னா எங்கே எடிட் பண்ணியிருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக கொண்டு போகிறது வந்து அவ்வளோ ஈஸியாக இல்லை. அந்த உரையாடலுக்கும் கற்பனைகளாக இருக்கிற அந்த பழைய கால காட்சிகளுக்கும் ஜம்பே இல்லாமல் அவ்வளோ ஸ்மூத்தாக கொண்டு போனது. Govind Vasanthaவோட இசை, மாடை பார்க்கும்போது அது ஒரு தெய்வம் மாதிரி தெரியுது நம்ம கண்ணுக்கு. ஒரு சைக்கிள் பார்க்குறப்போ அது விலை மதிப்பு இல்லாத ஒரு பழைய சைக்கிளுக்கு வந்து அவ்வளோ ஒரு வேல்யூ இருக்குங்கிறது. என் கசன் சொல்கிறான், அந்த படம் பார்த்துட்டு ஒரே ஒரு நாள் அண்ணா கூப்பிட்டு நீ வந்துடுறான் பார்த்துக்கலாம்னு சொன்னார். அது நான் ரியலைஸ் பண்ணதே இல்லை அந்த மூமெண்ட்டை. எப்போ என் வாழ்க்கை மாறிச்சு நான் ரியலைஸ் பண்ணவே இல்லை. ஆனால் அந்த ஒரு ஃபோன் கால் என் வாழ்க்கையை மாற்றுச்சு. அப்படி நம்ம யாருக்குமே நம்மளை அறியாமல் பண்ண உதவி அவங்க லைஃபே மாற்ற முடியும்னு சொன்னால் அப்போ தெரிஞ்சு எவ்வளோ உதவி பண்ணலாம் அப்படின்னு அவனுக்கு அவ்வளோ மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்படி எல்லாருடைய மனசாட்சியா எல்லாரையுமே வந்து இந்த படம் கேள்வி கேட்க வச்சுட்டு இருக்குன்னா அதுக்கு அந்த இசை கொடுக்குற வேல்யூ இருக்கு இல்லையா, அது அவ்வளோ முக்கியமாக நான் பார்த்தேன். கேமரா ஒர்க்கா வந்து மகி எப்போ வேலை செஞ்சாப்புனே தெரியல, தள்ளி தான் இருப்பாங்க, கிட்டே வரமாட்டாங்க. ஒரு கிட்ட வந்து கேமரா வச்சு இது சினிமான்னு காமிக்கிற மாதிரி ஒரு காட்சி கூட இல்லை, எல்லா இடத்துலையும் தள்ளி இருப்பாங்க. ஏன் பிரதர் இந்த படத்துல இந்த ட்ராலி ஷாட்டு, இந்த ஜிம்மி ஜிப்பி இதெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டீங்களா அப்படின்னு. எந்த இடத்துலையும் சினிமான்னு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கேமரா தள்ளியே இருக்கும், எங்ககிட்டயே வந்ததே இல்லை. ஒரு நாள் கூட நானும் சார் நடிக்கிறப்போ நாங்கள் வந்து நடிச்சிட்டு இருக்கோம் உணர்வே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம். ரொம்ப நெருக்கமானவங்க கிட்ட இருக்கிறப்போ தான் வந்து நம்மளோட எல்லா விஷயங்களும் பகிர்ந்துக்குவோம். அப்படி எல்லா விஷயம் பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அந்த கதையில இருந்திருந்தாலும் அதுக்கான சூழலை வந்து அவ்வளோ ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க. லைவ் சவுண்டாக இருக்கிறனால எல்லாரும் பின் ட்ராப் சைலன்ஸ்ல இருப்பாங்க. அதுக்கு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கும் அசிஸ்டன்ட் கேமராமேனுக்கும் நன்றி சொல்லணும். அந்த செட்டை அப்படியே வந்து அந்த அமைதியை மெயின்டைன் பண்ணதுக்கு. இல்லாட்டி இந்த படம் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. இல்லாட்டி அந்த மாதிரி ஒரு ஜோன் அவுட்டாக உள்ளே போய் நம்மளுடைய சரித்திரமும் நம்ம சமூகத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகளும், ஏன்னா நமக்கு வராத வரைக்கும் இது பிரச்சனை இல்லைன்னு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் வந்து உன்னை சுற்றி இருக்கிற விஷயம் என்னைக்காவது உன்னை பாதிக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு பின்னாடி தான் இருக்கும். ஆனால் ஒருத்தன் அதை எடுத்து நம்ம கண்ணு முன்னாடி பேசுறான் இல்லையா, அப்போதான் அதனோட சீரியஸ்னஸ் நமக்கு புரியுது. அந்த மாதிரி விஷயங்களை பகிர்ந்துக்கிறது வந்து எனக்கே ஒரு படிப்படியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க, லார்ஜ் ஹார்ட்டடா இரு, லார்ஜ் ஹார்ட்டடா இருக்கு, உன்னால எவ்வளோ பெருந்தன்மையா இருக்க முடியுமோ இரு அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க. அப்படி பெருந்தன்மையா இருந்தாலும் சில முடிவுகள் எடுக்க முடியும், சில தருணங்களை முக்கியமான முடிவுகள் எடுக்க முடியும். அப்பதான் எல்லாருமே அன்பா இருக்க முடியும். அவன் மேல கோவப்பட்டவங்க மேலே நம்மளால அன்பா இருக்க முடியும். அந்த மாதிரியான சூழல் இந்த படம் திருப்பி எனக்கு ஏற்படுத்தி கொடுச்சுன்னு சொல்லலாம். ராஜா சொன்ன மாதிரி நம்ம ஊர்ல சொந்தக்காரங்க இருப்பாங்க, சம்மர்னா ஊருக்கு நான் போயிடுவேன். அவங்க தகுதிக்கு மீறி நம்மளை கவனிப்பாங்க. அது நம்ம மெட்ராஸ்லேருந்து வர பசங்க, அதனால இவங்க நல்ல பிஸ்கட் தான் சாப்பிடுவாங்க, ஒரு நல்ல வாழைப்பழம் வாங்கி வைக்கணும்னு அவங்க தகுதிக்கு மீறி கவனிச்சுப்பாங்க. ஆனால் சாப்பிடாம கூட வருவோம், கையில் தொட்டு கூட பார்க்க மாட்டோம். ஆனால் நான் அவங்க சாப்பிட்றமான்னு பார்த்துட்டே இருப்பாங்க. எனக்கு அதெல்லாம் அப்போ நான் நினச்சி பார்க்கவே இல்லை. இப்போ நான் நினச்சி பார்க்குறேன், நம்ம மேலே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்க மேலே அன்பு காட்டினவங்கள நம்ம வந்து அங்கீகரிக்கிறோமா, அதை திருப்பி கொடுக்குறோமா அப்படின்னு திரும்ப திரும்ப யோசிச்சு பார்க்குறேன். அப்போ அது திரும்ப ஞாபகப்படுத்துது. திரும்ப ஊருக்கு போனால் அவங்க வீட்டுக்கு போய் உட்காந்து ஒரு வாய் சாப்பிட்டு வரணும்னு சொன்னது. ஸோ அந்த மாதிரி உணர்வுகளெல்லாம் வந்து நம்ம இழந்துட்டோமா இல்லை மறந்துட்டோமா, அந்த படம் திரும்பி அதை ஏற்படுத்துது. அப்படி வந்து ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்க நிறைய நினைவுகளை வெளியில கொண்டு வருது. அவங்க வந்து அவங்க எழுதி தள்ளுறாங்க, பேஜ் பேஜாக எழுதி தள்ளுறாங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு. சரி, நம்ம மாநிலத்துக்கு மட்டும்தான் ஓடுதான்னு பார்த்தா ஆந்திராலையும் நல்லா அதே ரெஸ்பான்ஸ் இருக்குது, கேரளாவில் போனாலும் அதே மாதிரி இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க இன்னும் பயங்கரமாக கொண்டாடுறாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப தூரத்தில் இருக்காங்கன்றப்ப அவங்களுக்கு அந்த வேல்யூ ஜாஸ்தி தெரியுது. ஸோ எதுக்காக இந்த படம் எடுத்தோம், என்ன சொல்ல முயற்சி பண்ணுமோ அது போய் சேர்ந்துருக்கு. எல்லாரும் ராஜா சொன்ன மாதிரி இந்த படம் கொடுத்ததுக்கு நன்றி நன்றின்னு சொல்றாங்க. அதோட வேற என்ன சந்தோஷம் வேணும்? அந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்தது நீங்க, அது கொடுத்த அங்கீகாரம் தான். நீங்க அந்த படத்தை பாராட்டினதும் அந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்னது தான் அதை முழுமை அடையுது. ஸோ பத்திரிகை நண்பர்களுக்கும், நிறைய பேர் நண்பர்களும் சொல்லக்கூடாது, பெரியவங்க, நான் சின்ன வயசுல அங்கிள்னு கூப்பிட்டவங்களாம் இங்கே இருக்காங்க, அவங்களுக்கும் எல்லா ரசிகர்களுக்கும் இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டு பாராட்டினவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி வந்து எங்கள் அத்தானை மிஸ் பண்ண முடியாது, அத்தான் கடைசியாக வர்றேன். பட் பிரேம் அவரோட எழுத்து வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒன்று வச்சிருக்காரு. இப்போ நான் அப்டேட்டாக கொடுத்துட்றேன். ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒன்று வச்சிருக்காரு. அதை நடைய படிச்சு முடிச்சதுக்கப்புறம் யார் யார் நீன்னு கேட்குற அளவுக்கு மரியாதைலாம் போயிடும்ல. ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா, டேய் யாரா நீ, எப்படா அப்படி எழுதுற? எனக்கு அவருக்கு ஒரே வயசு தான், நெக்ஸ்ட் டைம் டை அடிச்சிட்டோம். அந்த அளவுக்கு வந்து நம்ம அவ்வளோ அப்படி ஒரு நடை அவரோட எழுத்துல இருக்கிறது வந்து பிரமாதமா இருந்துச்சு. அது எப்போ நீங்க எழுதி முடிப்பீங்கன்னு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்ப கேப் விடாம எழுதி முடிங்க. அதே மாதிரி சவுண்ட் டிபார்ட்மெண்ட்டு, அந்த கோயில்ல இருந்து அந்த பையன் கிளம்பி வரும்போது அந்த யானை மேலே டச் பண்ணுது, அங்கேயே வந்து எல்லாரும் எமோஷனல் ஆயிட்டாங்க. அப்படி வந்து ஒரு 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 சரியான ஒரு காட்சியும் சரியான ஒரு இசை மட்டுமே ஒருத்தரை வந்து அழ வைக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து மறுபடியும் எனக்கு ஒரு லெசனாகவே இருந்துச்சு இந்த படத்துல. அது என்னால் ஃபர்ஸ்ட் உணர முடியல, தியேட்டரில் பார்க்குறப்போ தான் அதை உணர்றேன். ஸோ அப்படி வந்து நுணுக்கி நுணுக்கி ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸும் இந்த படத்தை வேலை செஞ்சதுல அருமை நமக்கு தெரியுது. வெகு வெகு சில பாடல்கள் தான் வந்து நமக்குள்ள போய் நம்மளை வந்து பாட வைக்கும், நமக்குள்ள போய் நம்ம செய்ய வைக்கும். அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்கிற பாடல்கள் நான் கேட்டே இருப்பேன், ஏங்க இந்த படத்துல வந்து 96 மாதிரி ஹிட் சாங்லாம் இல்லையா? ஆமா பிரதர், இந்த படத்துல லவ் சாங்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு முதல்ல. ஆனா இதுல இருக்கிற சுச்சுவேஷனுக்கு சாங்ஸ் இருக்கிறது இருக்கு இல்லையா, அது அவ்வளோ அழகு. வந்து இந்த போறேன் நான் போறேங்கிற சாங்கும், யார் வேணுங்கிற அந்த சாங்கும், கமல் சாரோட வாய்ஸ் வரும்போது கமல் சாருக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாது. அவருக்கு வந்து இந்த படத்தை அண்ணாக்காக தான் நிச்சயம் பாடி கொடுத்துருக்காரு. ஆனால் அண்ணாக்காக வந்து அவர் பாடி அவர் முடிக்கும் போதும் பாடும்போதும் நாங்கள் இருந்த அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அவ்வளோ பேருக்கு வந்து அது எல்லாரும் சொல்லுவாங்க, யாரோ வந்து என்ன ரொம்ப நெருங்கினவனை கட்டி பிடிச்சிக்கிட்ட மாதிரி இருக்கு இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா, அதுல இலகி தான் நான் சிரிக்கிறேன் அழுகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு கமல் சாரோட வாய்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம், அவருக்கும் நன்றி சொல்றோம். அதுவும் எழுத்தாளர்கள் வந்து அந்த வரிகள் இருக்கு இல்லையா, மழை நீரில் கரைந்தே போவதில்லை மலை என்றும் மலைதானே அப்படின்னு வந்து கமல் சார் பாடும்போது ஐயோ இதெல்லாம் சின்ன வயசுல இந்த மாதிரி நம்ம உணர்ந்திருக்கோம்ல அப்படின்னு அந்த மாதிரியான உணர்ச்சிகள். அது நம்ம வந்து நிறைய நாள் சினிமாலே இருந்திருக்கோம், அது சினிமா வந்து ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், அதை கரெக்ஷன் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்படி இல்லாமல் அப்படியே நம்ம படத்தை நம்ம ரசிக்க முடியுது. நான் ரொம்ப செல்ஃப் கிரிட்டிக்கல் நான், பட் அதை தாண்டி நம்மளால ரசிக்க முடியுது அப்படிங்கிறது ரொம்ப இதமா இருந்துச்சு இந்த படம் ஒர்க் பண்ணும்போதும் படம் பார்க்கும்போதும். அத்தான் மேட்டருக்கு வந்தால் வந்து என்ன சார் சொல்லட்டுமா வேணாமா சார், நீ ரொம்ப பேசுவ அப்படின்னாரு முதல்ல. வேறு வழியில் சார் இந்த படத்துக்கெல்லாம் பேசிதான் ஆகணும். ஏன்னா வந்து அந்த ஃபோன் கான்வர்சேஷன் பற்றி தான் நான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா அப்போ தான் நான் ஷூட்டிங் இல்லை, மற்ற நாள்லாம் கூடயே தான் இருந்திருக்கேன். அப்போ தான் நான் தொல்லை பண்ணுறேன் பக்கத்து இல்லாததுனால அந்த காட்சிகள் நான் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அப்படி இருந்துச்சு. இங்கே எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு ட்ரூ கலர் போட்டால் நம்பரை கண்டுபிடிச்சிருவாங்க. நம்பரை கண்டுபிடிக்கிறது இந்த கதை கிடையாது, அது கிடையாது. என் மேலே இவ்வளோ அன்பா இருக்கான், எனக்கு அவனை தெரியல, அதை நான் மறைச்சிருந்திருக்கேன். அப்போ நான் எவ்வளோ ஒரு தப்பானவன், நான் எவ்வளோ வந்து எனக்கு வந்து நான் ஒரு தப்பு செஞ்சிருக்கேன், அந்த தப்பை நான் அவங்ககிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறது தான் இதுல இருக்கிற அந்த ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். டக்குன்னு நம்பர் தெரிஞ்சுட்டே அவனுக்கு தெரியல அப்படின்னு சொல்றது கிடையாது. நான் மன்னிச்சிரு, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் மோசமானவன், எனக்கு ஒன்று தெரியல அப்படின்னு சொல்றது ஒரு உண்மை இருக்கு இல்லையா, அது அந்த கண்ணில் பார்த்தேன், அந்த ஒவ்வொரு வார்த்தை சொல்லும் போதும் பார்த்தேன், அது வந்து பிரமாதமா இருந்துச்சு. சார் கிட்ட நான் சொன்னேன், சார் சான்ஸே இல்லை சார், நான் போப்பா அப்படின்ட்டாரு ஒரே செகண்ட்ல. ஆனா அது வந்து அந்த உண்மை இருக்குல்ல, அவ்வளோ நேர்மையா இருந்ததான் அதை சொல்ல முடியும்னு எனக்கு தோணுச்சு. அப்படி அவர் சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா, அது எவ்வளோ பேருக்கு புரிஞ்சதுன்னு தெரியல. அது வந்து ரொம்ப ஈஸி இல்லை, எனக்கு கண்டுபிடிச்ச நம்பர் யாரோ கேட்டு சொல்றது இல்லை, எனக்கு ஒன்று தெரியல, நான் அதுக்கு அசிங்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அந்த நேர்மையை வந்து அவர் கண்ணில் அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறமா பேச பேச டேய் தாங்க முடியல சொல்லி தொலைடாங்கிறப்போ அந்த உரிமையே இருந்துச்சு. அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும், போட்டியெல்லாம் போடலை. அது வந்து அவ்வளோ சந்தோஷமா நான் என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒவ்வொரு நாளும் பேசி பேசி ரசிச்சு ஒர்க் பண்ணோம். ஸோ வந்து சார்லாம் தேங்க்லாம் சொல்லிட முடியாது, அடிக்கடி போய் தொல்லை பண்ணிட்டு தான் இருப்போம் நாங்கள் தொடர்ந்து. பட் ரொம்ப அருமையாக இருந்துச்சு சார், நான் அவ்வளோ ரசிச்சு பார்த்தேன் அந்த காட்சியில். அதே மாதிரி இவன் யாருன்னு தெரியாமல் இருக்கும்போது ஒரு விஷயம் இருக்கும், அது புக்கில் கூட அவர் அப்படி எழுதலை, உங்களுக்கு அது கிரெடிட் கிடையாது. அருள்மொழியை வந்து நீங்கள் அப்படி எழுதலை, அதை எங்கள் அத்தான் தான் அப்படி ஆக்கியிருக்காரு. அதை வந்து பல மடங்கு மேலே எடுத்துட்டு போனது வந்து எங்கள் அத்தான் தான். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அது லேயர் லேயராக புரிஞ்சுக்கிட்டு இந்த கேரக்டர் எப்படி இருக்கணும். அவர் வந்து ஒரு சர்ஃபேஸ் லெவலில் அவன் வந்து ஒரு மரம் மாதிரி தான் எழுதியிருந்தார்.
எல்லா உணர்ச்சிகளும் அற்றுப்போன ஒரு மரமாக தான் அந்த கதாபாத்திரத்தை எழுதியிருந்தாரு. அப்படி இல்லாம அவர் உணர்ச்சி பூர்வமா வந்து அது ஃபர்ஸ்ட் எப்போ ஓப்பன் ஆச்சுன்னு எனக்கு ஞாபகம் இருக்கு. யார் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வராங்கன்னு பார்ப்போமா பார்ப்போமா அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் ஆடி போயிட்டேன், இப்படி இல்லையே அப்படி எழுதலையே அப்படின்னு. அப்பதான் வந்து திரும்ப எனக்கு நாங்க ஊருக்கு போனா எப்படி இருப்போமோ, அப்ப வந்து எப்படி ஒருத்தன் இலகுறான் அப்படிங்கிறத வந்து அவர் மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து வெளியே வந்துருப்பார். இல்லை நான் சொல்லி தான் ஆகணும், முடியாது, எவ்வளோ பேர் இருக்காங்க, நான் சொல்லி தான் ஆகணும், வேற எப்ப சொல்றது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தீங்க sir, love you sir.
ஒரு 6 o'clock வர முடியுமா?
And இந்த தருணத்தில் எனக்கு இவ்வளோ நேரம் டைம் கொடுத்து பேச அனுமதிச்ச உங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி.
6.
நிறையா மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு யோசிக்கிறேன்.
இல்லை நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு.
சக்தி இன்னொரு பேச்சாளர் எங்களுக்கு ரெடி ஆகிட்டார் இண்டஸ்ட்ரிக்கு. ரொம்ப அழகாக சொன்னீங்க டைரக்டர் பற்றி, அவ்வளோ அழகாக சொன்னீங்க.
ஆ, நான் கால் பண்ணட்டுங்களா இந்த நம்பருக்கு?
எப்படி வந்து நிறைய மூட்டை கட்டி வச்சிட்டோம்னா அதில் வந்து அரிசி உமியும் சேர்ந்துருந்தா அதுக்கு வேல்யூ இல்லை, அரிசி மட்டும் இருந்தால் தான் வேல்யூ.
இல்லை இப்போ வெயிட் கடையில் ஈவினிங் தான் கடை.
அப்போ எத்தனை மூட்டைங்கிறது கணக்கு இல்லை, மூட்டை மட்டும் அரிசி இருக்கா அது உணவாகுமாங்கிறது தான் முக்கியம்.
அதான் இல்லை பண்ணிட்டேன்.
அதனால கம்மியான படங்கள் பண்ணாலும் நல்ல படங்களா பண்ணுவார் நிச்சயமா அவர்.
கால் பண்ணட்டுங்களா?
பட் அது ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருந்தீங்க.
ஆ, கால் பண்ணட்டுங்களா?
ஸோ நன்றி. இந்த அனைவருக்கும், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு, படத்தை வேலை செஞ்ச அனைவருக்கும், அந்த மாடுலேருந்து அந்த பாம்புலேருந்து அந்த சைக்கிள்லேருந்து அந்த செருப்பு வரைக்கும் நன்றி நன்றி நன்றி.
ஈவினிங் வந்து. உங்கள் பேர்
இந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததுக்கு, இந்த பெருமையை கொடுத்ததுக்கு மறுபடியும் அண்ணாவுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
ஆ, ஓகே ஓகே.
அடிக்கடி வந்து நான் சொல்லிட்டே இருப்பாங்க இந்த படத்தை பற்றி, இந்த மாதிரி திரும்ப நம்ம அடிக்கடி படம் பண்ண முடியாது, ஃபர்ஸ்ட் பி ப்ரௌட் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அன்னி முந்தனை தான் படம் பார்த்தாங்க. ஒரு ப்ரொடியூசராக பொறுப்பாக ரிலீஸ் முன்னாடி படம் பார்க்க வேணாம், படம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் அன்னி கூப்பிட்டு ஸோ ப்ரௌட் karthi, இந்த மாதிரி படம் அடிக்கடி பண்ணு, அடிக்கடி பண்ணு. இங்கே வியாபாரம் ஒரு பக்கம் இருக்குது, ஆனால் இங்கே இன்னொன்று வந்து மக்களுக்கும் நமக்கும் நெருக்கமாக இருக்கிற படங்கள் வந்துட்டே இருக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது. ஸோ நன்றி என்னுடைய இரண்டு ப்ரொடியூசர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.